கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்தில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நம்மை ஒவ்வொரு நாளும் போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருவதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இன்றைக்கு தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் மார்க்கு 4ஆம் அதிகாரம் 40வது வசனம். அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள், ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு ஏசப்பா சொல்றார். ஏசப்பா அந்த படகுல தான் இருக்கிறார். இவர்களை அனுப்பிவிட்டு அப்படியே படகுலே இருந்தவன்னா அவர் தலையணையில வச்சு அப்படி தூங்கிட்டு இருக்கிறார். ஆனால் இவர்களுக்கு முன்னால் இவர்களை சோதிக்கும்படியாகவே தேவன் காற்றை தம்முடைய பண்டகசாலையிலிருந்து வீசுகிறார். சங்கீதம் 135:7 காற்றை தம்முடைய பண்டகசாலையிலிருந்து வீசுகிறார். அப்படியா பார்த்தீங்கன்னா பயங்கரமான எதிர்காற்று, இவங்களால போகவே முடியல. எதிர்காற்று வந்தபடினாலே தண்ணி கொந்தளிச்சு அப்படியே படகுல உள்ள முழுகிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஐயரே, நாங்கள் மடிந்து போகிறோம் என்று சொன்னாங்க. அப்ப இயேசு எழுந்திருச்சு காற்றையும் கடலையும் பார்த்து இரையாதே, அமைதலாயிரு சொல்லி அதை அமைதிப்படுத்திட்டு, ஏன் இப்படி பயப்பட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்றைக்கு நீங்களும் நானும் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு எதிராக வருகிற பிரச்சனைகளையும் பாடுகளையும் போராட்டங்களையும் நினைத்து நாம பயப்படாதபடிக்கு நாம இயேசுவோடு நல்ல ஐக்கியமா இருப்போம். இயேசுவோடு நல்ல உறவாக இருப்போம். அவரை சீசர்கள் எல்லாம் தூங்க வச்சுட்டாங்க. அவர்கிட்ட உறவு இல்லாமல் போயிடுச்சு. பிரச்சனை வந்தபோது தான் அவரை எழுப்புனாங்க. பிரச்சனை வருவதற்கு முன்னாடியே அவரை நீங்கள் எழுப்பி, ஆண்டவரே எங்களை ஆசீர்வதிங்க, நீங்கள் எங்களோடு கூட இருக்கிறீங்கப்பா, எங்களோட இருங்க, எங்களை வழிநடத்துங்கன்னு சொல்லியிருக்கணும். ஆனால் அவரை தூங்க வச்சுட்டாங்க. அவருக்கு தலையணை எடுத்துட்டு வந்து அவரை தூங்க வச்சுட்டாங்க. நீங்கள் அது மாதிரி அவரை தூங்க வைக்காம அவரோடு எப்பொழுதும் உறவு கொண்டுருங்க. அப்படியாக ஒரு எலி என்ன செஞ்சிச்சு, அது மரத்தெல்லாம் கடிச்சு கொதறிடும். எங்கெல்லாம் ஓட்டை போடணுமோ அங்கெல்லாம் ஓட்டை போட்டுரும். அந்த எலி எல்லா இடத்துலையும் ஓட்டை போட்டுரும். ஆனால் ஒரு நாள் என்ன செஞ்சிருச்சு, அந்த எலி பொறியில அதுக்குள்ளே போய் மாட்டிக்கிடுச்சு. அதுவும் மரம்தான், அது மரத்தினால் செய்யப்பட்ட எலி தான். ஆனால் இந்த எலி என்ன செஞ்சிருச்சு, எல்லாத்தையும் கடிச்சது, எல்லாத்தையும் கொதறிச்சு, எல்லாத்தையும் ஓட்டை போட்டு வெளியில் வந்துச்சு. ஆனால் அது பயந்துக்கிட்டு நடுங்கிக்கிட்டு, ஐயோ நான் என்ன செய்வேன், அதனுடைய புத்தியை செயல்படுத்த முடியாமல் அந்த கூண்டுக்குள்ளே தவிக்குது. ஐயோ நான் என்ன செய்ய போகிறேன், ஐயோ நான் என்ன செய்ய போகிறேன், என்னால் வெளியில் வர முடியலையே, என்னை காப்பாற்றுறதுக்கு யாரும் இல்லையே அப்படின்னு அந்த எலி அந்த வர முடியாமல் தவிச்சது. ஆனால் வரலாம், அது அதை பல்லால் கடிச்சு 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 அந்த எலிப்பொறியை கடிச்சு வெளியில் வந்துடலாம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி விசுவாசிகள்லாம் இன்றைக்கி நிறைய மாதிரி பிரச்சனையில் விழுந்துக்கிட்டு, ஐயோ நான் என்ன செய்ய போகிறேன், எனக்கு யாருமே இல்லையே, என்னை காப்பாற்றுறதுக்கு யாருமே இல்லையே அப்படின்னு தவிச்சிட்டு இருக்காங்க. பயப்படாதீங்க, இயேசு உங்களோட கூட இருக்கிறார். ஆமென். அவரை அந்த விசுவாசத்தை கட்ட அவிழ்த்து விடுங்க. இயேசு உங்களோட கூட இருக்கிறார். நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்கள் வியாதியை நினைச்சோ, உங்கள் கடன் பிரச்சனையை நினைச்சோ, உங்கள் கஷ்டத்தை நினைச்சோ பயப்படாதே, நான் உன் கூடவே இருக்கிறேன்னு சொன்ன கர்த்தர் இன்றைக்கு உங்களோட கூடவே இருக்கிறார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி, ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதி, ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியடங்கி தேவைகள் எல்லாம் சந்திங்க, ஒரு குறைவில்லாமல் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.